ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லாஸ்ட்டு வீடியோவில் கொல்லியில் போய் நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அங்கேயே விறகு அடுப்பு எல்லாமே கட்டி ஒரு பிரியாணி செஞ்சோன்னு சொன்னோம்ல, அந்த பிரியாணியோட ரெசிபி வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி தண்ணியில் விளையாடுறதோட்டு டைம் போனதே தெரியல. தங்கச்சி வந்து டைம் ஆகுது அப்படின்ட்டுன்னு அடுப்பு எல்லாமே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமாகவே அடுப்பு எல்லாமே கட்டி முடிச்சுட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கக்குள்ளார எங்கள் வீட்டில் கோழி எல்லாமே வளர்த்தாங்க. அந்த கோழிக்கு சண்டே ஆனாலுமே நம்ம கையாலே மஞ்சள் எல்லாமே தடவி அது தோலை எடுத்துட்டு நமக்கு எந்த பீஸ் தேவையோ அந்த சைஸுக்கு அளவுக்கு பீஸ் எல்லாமே கட் பண்ணி இந்த டபராவில் தான் பிரியாணி செய்வாங்க. சண்டே ஆனாலுமே எங்கள் வீட்டில் பிரியாணியாக தான் இருக்கும். இப்போ வந்து பிரியாணி செய்கிறதே ரேர் ஆகிடுச்சி. இப்போ வந்து என் குண்டா காஞ்சதுக்கப்புறம் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, முந்திரி, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஏழு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை இந்த மாதிரி எண்ணெயிலே சேர்த்து பொரிக்கிறதோட்டு வந்து வெடிப்பு எல்லாமே குறைஞ்சி காரம் குறையும். அதனால் எண்ணெயிலே சேர்த்துக்கலான்னு இட்டுன்னு சேர்த்தாச்சு. இது கூடவே பெரிய வெங்காயம் நானூறு கிராம் அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கணுன்றதுனால கலர் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஆனால் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய அதே கலரு அதே டேஸ்ட்லேயே கிடைக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குதுன்னு பாருங்கள். கலர் நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக மிளகாத்தூளை வந்து இந்த மாதிரி எண்ணெயிலே போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு சூப்பரான அந்த கலர் கிடைக்கும். இப்போ கலர் எல்லாமே வந்ததுக்கப்புறம் இது கூட நானூறு கிராம் அளவுக்கு தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். இது வந்து எங்கள் மாமா தான் இந்த ஐடியா கொடுத்துக்கிட்டு இருந்தார். நாங்கள் வந்து அவர் சொல்கிற மாதிரியே செஞ்சிகிட்டு இருந்தோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக தயிர், புளிப்பு இல்லாத கெட்டி தயிரையும் சேர்த்து இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ரெண்டு கிலோ அரிசி போட்டிருக்கிறோம். அதுக்காக ரெண்டு கிலோ சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றே கால் கிளாஸ் தண்ணி நீட்டுன்னு தண்ணியும் சே சேர்த்து நல்லா ஊற்றி எடுத்துக்க போகிறோம். இப்போ தண்ணி நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகிறதுக்குள்ளார அரிசியை போய் கழுவி எடுத்துகிட்டு வரோம் நீட்டுன்னு தங்கச்சி போய் அரிசி கழுவ போயிட்டாங்க. ரொம்ப நாள் கழித்து நாங்கள் மூணு பேரும் ஒன்றா சேர்றதோட்டு வந்து எங்களுக்கு டைம் போனதே தெரியல. ஆனாலும் பசி எடுக்குதே, அதனால் சரி சமைக்கணுன்றதுக்காக பேசிக்கிட்டே வந்து சமைக்க ஆரம்பிச்சாச்சு. தங்கச்சி வந்து அரிசியும் கழுவி முடிச்சிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா தமக்கு தண்ணி நல்லா கொதி வர்றது ஆரம்பிக்குது. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் பிரியாணி மசாலா ஐம்பது கிராம் அளவுக்கும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் கழுவி வச்சுருக்கிற அரிசியில் தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு வடிகட்டி அரிசியும் போட்டு எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், தங்கச்சி வந்து எல்லாத்தையுமே போட்டுட்டு அவங்க தான் டேஸ்ட்டு பார்க்குறாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக எங்கள் கொல்லியில் வந்து கரும்பு தான் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் எங்களால் உள்ளாரெல்லாம் போய் சுற்றி பார்க்கவே முடியல.
இப்போ பிரியாணியில் உள்ள அரிசி எல்லாமே தண்ணி நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக நெய் விட்டு வாழை இலையை போட்டு மூடி தம் போட போகிறாங்க. இவர் தான் எங்கள் மாமா. இவர் ரெசிபி சொல்ல சொல்ல நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து இலையெல்லாமே போட்டு மூடினதுக்கப்புறம் மேலே தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக தம்மு போட்டு இறக்குனதுக்கப்புறம் நம்ம கொல்லி உள்ளாரெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கரும்பு போட்டிருக்கிறதோட்டு நம்மளால் உள்ளார போய் பார்க்க முடியல. இப்போ கரும்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம போயிட்டு சூப்பராக சுற்றி பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கம கமன்னு வாசனை இருக்குது. நம்ம இப்போ தம்மை உடச்சிட்டு உள்ளார இருக்கிற இலையை எடுக்கிறோம். உண்மையாலுமே சொல்கிறோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு வாசனையே. இப்போ இந்த இலை எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியான பிரியாணி, சிக்கன் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் கொல்லியில் போயிட்டு சமைச்சு சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கும் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. டைமை வேஸ்ட் பண்ணாத சீக்கிரமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டு அவ்வளோ ஜாலியாக ஃபன் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.